ஒன்றும் ஒன்றும். ஒன்றும் ஒன்றும் இரண்டாகும். உழைத்து படித்தால் பலன் கூடும். இரண்டும் இரண்டும் நான்காகும். இனிக்கும் பேச்சே புகழ் கூட்டும். மூன்றும் மூன்றும் ஆறாகும். முயற்சி உயர்வின் வேராகும். நான்கும் நான்கும் எட்டாகும். நாணல் அடக்கம் சீர் நல்கும். ஐந்தும் ஐந்தும் பத்தாகும். அன்பை மதித்தால் துயர் போகும். ஒன்றும் ஒன்றும் இரண்டாகும். உழைத்து படித்தால் பலன் கூடும். இரண்டும் இரண்டும் நான்காகும். இனிக்கும் பேச்சே புகழ் கூட்டும். மூன்றும் மூன்றும் ஆறாகும். முயற்சி உயர்வின் வேராகும். நான்கும் நான்கும் எட்டாகும். நாணல் அடக்கம் சீர் நல்கும். ஐந்தும் ஐந்தும் பத்தாகும். அன்பை மதித்தால் துயர் போகும்.